Muthukumar இங்க Raanav நல்லாவே டார்கெட் பண்றாரு. அந்த விஷயத்த நீங்க எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? பட் இங்க முத்து Raanav விஷயத்த பாக்குறதுக்கு முன்னால Raanav அங்ஷிதாவை பத்தி விஷால் முன்னால ஒரு விஷயத்த சொன்னாரு. அதுவும் முத்து கிட்ட. அதை கேட்ட விஷால் எப்படி ரியாக்ட் பண்ணாரு தெரியுமா? ஆக்சுவலா இங்க என்ன நடந்துச்சுன்னா, வீட்டுக்குள்ள Raanav, முத்து, விஷால் மூணு பேருமே ஒன்னா உட்காந்து தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப Raanav அங்ஷிதாவை பத்தி ஒரு விஷயம் சொன்னாரு. அதுவும் விஷால் முன்னால முத்து கிட்ட. அங்ஷிதா ரொம்பவே நல்ல பொண்ணு, தான் ஒரு நல்ல கேரக்டர் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருப்பா. ஏன் டெவில் ஏஞ்சல் டாஸ்க்ல கூட அதை நல்லாவே ரிஜிஸ்டர் பண்ணா. நான் அவகிட்ட ஓப்பனாவே சொன்னேன், நல்ல பொண்ணா இருக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது, ஆனா கேமுக்காக கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி விளையாடுன்ற மாதிரி சொன்னேன். மேபி அவ மட்டும் அதை பண்ணியிருந்தானா இன்னும் வீட்டுக்குள்ள இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த விஷயத்த முத்து கிட்ட சொல்றப்ப விஷால் அதை கேட்டுட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. இந்த ரியாக்ஷனை பார்த்த Raanav எதுவுமே பேசாம ஒரு பக்கம் அப்செட்டா திரும்பிக்கிட்டாரு. பட் லாஸ்டா வந்து ப்ரோமோல பாத்திருப்பீங்க, முத்துவும் Raanavும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இதுல யார் மேல தப்பு? முத்து பண்ணதான் ராங் ப்ரோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா Raanavுக்கு சப்போர்ட்டா ஒரு ப்ளூ ஹார்ட்டா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியெல்லாம் இல்ல முத்து பண்ணதான் கரெக்ட்னு நினைச்சீங்கன்னா ரெட் ஹார்ட்டா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்டை வச்சே நம்ம கண்டுபிடிப்போம் யார் பண்ணது தப்பு யார் பண்ணது சரின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட் எல்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.